எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் பற்றி ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். தாலிபன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வரும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் நடந்தது பாகிஸ்தானில். ஆப்கானியர்களை விட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆப்கானியில் ஆப்கான் மக்கள் எல்லாருமே ஒரு அச்சத்தில் இருந்தாங்க, தாலிபான்கள் எப்படி ஆட்சி நடத்த போகிறாங்க, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய அன்றைய ஐஎஸ்ஐ தளபதியான ஜெனரல் ஃபயஸ் ஹமீத் அங்கே போயிட்டு ரொம்ப ஸ்டைலாக ஷாங்கிலா ஹோட்டலில் போய் ஒரு டீ கப்பை வச்சுட்டு ஆல் is okay அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஊடகங்களுக்கு ஒரு கிரிப்டிக்கான மெசேஜை பாகிஸ்தான் கொடுத்தாங்க. இனி வந்து உங்களை கிட்டத்தட்ட நாங்கள் வச்சு செய்ய போகிறோம், ஆப்கானிஸ்தான்றது எங்களுடைய ஒரு துணை நாடு, ஒரு சிஸ்டர் ஸ்டேட் அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் அங்கே ஆட்சி செய்வாங்க, உள்ளுக்குள்ளே எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு கொள்கை, ஆப்கானிஸ்தானை எப்படி பயன்படுத்தணும், இதெல்லாமே வந்து பாகிஸ்தான் தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு அகங்காரத்தோடு போட்டிருந்தாங்க. இந்தியாவுடைய சேனல்ஸில் மிகப்பெரிய லெவலில் டிபேட் நடந்துச்சு. இந்தியா கம்ப்ளீட்டாக லூஸ் பண்ணிட்டாங்க ஆப்கானிஸ்தானை, இனி வந்து இந்தியாவுக்கு கடுமையான சோதனை காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதிலிருந்து ஒரு நான்கு வருடத்துக்குள்ள டேபிள் அப்படியே எப்படி தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ பாக்கி ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முத்தாக்கி பேசும் பொழுது சில முக்கியமான விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடியது நல்லா பிரேக் பண்ணி ஒரு கிளியர் கட்டான ஒரு தெளிவான கம்யூனிகேஷனை கொடுக்குறாப்புல. ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு அப்படின்றது தனிப்பட்டது, வர்த்தகத்தை நாங்கள் பெருக்கணும்னு பார்க்குறோம், எங்கள் நாட்டோட வளர்ச்சி சம்மந்தப்பட்டது, அது எங்களுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு. இது வந்து மூன்றாவது நாடு வந்து தலையிட முடியாது, நாங்கள் யார் கூட என்ன பண்ணணுன்றதை அவங்க சொல்ல முடியாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் முதல்ல தெருக்கி தாலிபானை ப்ளேம் பண்ணாங்க. அதன் பிறகு ஆப்கானிஸ்தான் ஆதரவு கொடுக்குதுன்னு எங்களை பண்ணீங்க, இப்போ இந்தியா தான் பண்ணுதுன்னு சொல்லி இந்தியாவை நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணுறீங்க. ஸோ இதில் என்ன ஃபாரின் பாலிசி என்ன இது அப்படின்னு பே சொல்லியிருக்காரு. மூணாவது, பேச்சுவார்த்தை நடத்த முடியாதா பாகிஸ்தான் கிட்ட, சால்வ் பண்ண முடியாதா அப்படின்ற போது அங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது, அந்த அரசியல்வாதிகளுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது, ஊரிருந்த ரகசியம், யார்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுன்னு சொல்லி ஒரு லாஜிக்கலான கொஸ்டின் வச்சார். ஸோ இப்போது அவர் சொல்லக்கூடிய ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம டீகோட் பண்ணுவோம். மிஸ்டீரியஸ் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. மிஸ்டீரியஸ் ப்ராஜெக்ட், மர்மமான ப்ராஜெக்ட்டுகளை பாகிஸ்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ அவர் மீன் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூரந்த் லைன்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இடைப்பட்ட அந்த லைனை பாகிஸ்தானில் இருந்த, அது ஆப்கானிஸ்தானில் மன்னராட்சி இருந்த போதும் சரி, அதன் பிறகு முஜாஹிதீன்ஸ் மற்றும் தாலிபான்களோட ஆட்சி இருந்த போதும் சரி, இல்லை ஒரு லிபரல் ஆட்சி இருந்த போதும் சரி, எப்பயுமே அந்த லைனை ஆப்கானியர்கள் ஒத்துக்கொண்டது கிடையாது, மதித்ததும் கிடையாது. ஏன்னா அந்த லைன் அப்படின்றது பஸ்தூனி இனத்தை ரெண்டாக பிரிக்குது. ஒரு பக்கம் இந்த பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல சமீபமாக பாகிஸ்தான் இராணுவம் கட்டிட்டு வரக்கூடிய கண்காணிப்பு military post, surveillance out post. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பயோமெட்ரிக் டேட்டா கலெக்ஷன் சென்டர் வச்சுருக்கிறாங்க. கிராஸ் பார்டர் மூவ்மெண்ட், அதாவது இங்கே இருக்கக்கூடியவங்க அங்கே போய் வேலை செய்வாங்க, அங்கே இருக்கக்கூடியவங்க, ஏன்னா எல்லாமே வந்து மாமா மச்சான் அக்கா தம்பி அண்ணன் அது அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவில் இருக்கக்கூடிய மக்கள். இப்போ பயோமெட்ரிக் டேட்டா ஏன் வருது அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபென்சிங். இப்போ பார்டர் ஃபென்சிங்கில் என்ன பிரச்சனைனா, என்னோடைய நிலம் ஒரு பத்து ஏக்கர் இருக்குது. ஒரு ஆப்கானியர் ஒரு பஸ்தூனி மக்களுக்கு வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னா, இவங்க போடுற பார்டர் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் அந்த பக்கம், அந்த அஞ்சு ஏக்கர் இந்த பக்கம் பிரிச்சிருது. ஸோ எஃபெக்டிவாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் நில நிலத்தை பாகிஸ்தான் வந்து கபலீகரம் பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஆப்கான் விவசாயிகள்கிட்டருந்து, எல்லையில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து. இதுவும் ஒரு கடுமையான ஒரு இது இருக்குது. இதை தான் வந்து ஒரு மிஸ்டீரியஸ் ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்கிறாரு. இது டூரன் லைனோடைய அந்த ஃப்ளூடிட்டியை வந்து இன்னும் அதிகப்படுத்துது. இது எங்களுடைய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆப்கானிஸ்தானோட நெரேட்டிவ் நல்லா கவனிச்சிங்கன்னா மீண்டும் மீண்டும் பாகிஸ்தான் தங்களோட இறையாண்மையில் தலையிடுது, ஏரியா கேப்சர் பண்ணுறாங்க அப்படின்ற நெரேட்டிவை கடந்த ரெண்டு வருடமாக அவங்க கிளியராக வைக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெகோசியேஷன்ஸே இவங்க கூட பண்ண முடியாது, ரொம்ப இன்கன்சிஸ்டன்ட், எதுலேயுமே நிலையாக இருக்கிறது கிடையாது. இவங்க அரசியல்வாதிகள் நைட் ஒன்று பேசிட்டு போவாங்க, காலையில் ஒன்று பேசிட்டு போவாங்க அப்படின்னு கேட்க இந்த கேள்விக்கு வந்து சொல்கிறார், we know the politicians don't hold the real power, so why talk to them. எதுக்கு இவங்ககிட்ட அரசியல்வாதிகிட்ட பேசி நாங்கள் டைமை வேஸ்ட் பண்ணோம்? ஏன்னா பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் நெகோசியேஷனுக்கு வராங்க துருக்கிக்கு, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இந்த சின்ன ஒரு சண்டை வரும்போது நெகோசியேஷனுக்கு வராங்க, சில கமிட்மெண்ட்ஸை கொடுக்குறாங்க. பிறகு நைட்டு போய் அசீம் முனீர்கிட்ட பேசி அசீம் முனீர் இவங்களை கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு விட்டு அடுத்த நாள் வந்து மாற்றி பேச வேண்டியது. ஸோ இந்த பேச்சுவார்த்தையே அவசியம் இல்லாதது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ பாகிஸ்தானுடைய மேஜர் எஸ்கலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சு பாகிஸ்தானுடைய விமானப்படை ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய குனார், பக்திகா மற்றும் கோஸ்த் மூன்று முக்கியமான நகரங்களில் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டாங்க, அதில் எட்டு பேர் குழந்தைகள். இந்த ஃபோட்டோ வந்து பயங்கர வைரல் ஆச்சு. தா ஆப்கானிஸ்தான் வந்து உலகம் முழுக்க இந்த ஃபோட்டோ வந்து வைரல் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோ வைரல் பண்ணுறது தாலிபான்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தி மற்றும் நார்தன் அலையன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதற்கு முன்னாடி இருந்த ரெஜிம், இவங்க வந்து தாலிபான்களுக்கு எதிராக ஒன்று சேர்றது, இது எல்லாத்தையுமே இது பண்ணுது. ஏன்னா இங்கே குழந்தைகள் கொல்லப்படுறதை யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அது இப்போ ஆப்கானிய மக்கள் மத்தியில் பாகிஸ்தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அக்ரஸிவ் நாடு, இது வந்து நம்மளுடைய மக்களை வந்து அதுவும் குழந்தைகளை கொல்றது அப்படின்றது அந்த வெறுப்பை மிகப்பெரிய லெவலில் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக உருவாக்கியிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆப்கானிஸ்தான் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய புது கமாண்டோ படைப்பிரிவு அப்படின்றது வெளிச்சம் போட்டு நல்லா ஹை அண்ட் மிலிட்ரி கேஜெட்ஸ், அமெரிக்காவுடைய மிலிட்ரி கேஜெட்ஸை போட்டு வெளில வராங்க. இது கிளியர் கட்டாக சிக்னல் காமிக்குது. என்னென்னா, நீ ஏர் சூப்பீரியாரிட்டி, அவங்ககிட்ட ஏர் டிஃபென்ஸ் கிடையாது, அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்கான எந்த ஒரு ரேடார் எதுவுமே கிடையாது ஆப்கானிஸ்தான்கிட்ட. ஸோ நீ வந்து நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய எங்களுடைய வான் எல்லையில் உள்ளே புகுந்து நீ எங்கள் மக்களை கொல்றது உனக்கு சூப்பீரியாரிட்டி அப்படின்னா, கிரவுண்டில் உள்ளே புகுந்து அடிக்கிறதுல எனக்கு சூப்பீரியாரிட்டி இருக்குது அப்படின்றதுக்கான கிளியர் கட்டான மிலிட்ரி சிக்னல் தான் இந்த கமாண்டோ படைப்பிரிவினருடைய இது. ரொம்ப கால்குலேட் பண்ணி இந்த சிக்னலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எங்களுக்கு கிரவுண்ட் சூப்பீரியாரிட்டி எங்களுக்கு இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ உங்களால் ஒரு நாட்டோடைய இராணுவம் அப்படின்றது போருக்கு போகும்போது அது வந்து நம்ம வந்து எப்பயுமே சொல்லுவோம், ஜட்கான்னு சொல்லுவோம் ஹிந்தியில். ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வீரர்களை இழந்தாலும் ஒரு போரை வந்து நம்ம முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் கொரில்லா தாக்குதலை உங்களால் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து கொல்லும். அதே மாதிரி உங்களை உங்களால் வந்து நிலையாக எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நாட்டை சீர்குலைக்கணும் அப்படின்னா முழு யுத்தத்தை விட கொரில்லா வார்ஃபேர் அப்படின்றது ரொம்ப டஃப்பு. அந்த கொரில்லா வார்ஃபேருக்கு உண்டான சிக்னலை இப்போ ஆப்கானிஸ்தான் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு துருக்கி க பாகிஸ்தானுடைய அதிகாரிகள்லாம் ரொம்ப கடுமையாக பேசினாங்க, அந்த ஒரு பேசிக் டீசென்சியே இல்லைன்னு சொல்லி இப்போ துருக்கி கை கழுவிட்டாங்க. துருக்கி ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய நாடு. இப்போது சவுதி அதை முன்னெடுத்தாங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி சவுதியில் இந்த அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது நடக்குது. இதில் ரெண்டு சைடுமே அவங்கவுங்க கோ கோரிக்கையில் கீழே இறங்குறதா, அவங்க டிமாண்ட்ஸில் கீழே இறங்குறதா இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிடிபியை மொத்தத்தையும் ஒழிக்கணும், அதோடைய கான்ட்ராக்டை நீ எடுத்துக்கோன்னு ஆப்கானிஸ்தானுக்கு சொல்கிறாங்க. அதை அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் பார்டர் ஃபென்சிங்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு நிலத்தை உள்ளெடுக்கிறதெல்லாம் வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதை பாகிஸ்தான் ஒத்துக்கல. ஸோ இது ஒரு டாக்டிக்கல் பாஸ் தான். சவுதிக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு பணம் கொடுக்கக்கூடிய நாடு அப்படின்றதுனால ஒரு டாக்டிக்கலான பாஸ் வந்து இப்போ இங்கே நான் பார்க்க முடியுது. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஆப்கானிஸ்தான் முன்னெடுக்கிறது இந்தியாவுடைய பிவட். இந்தியாவோட எவ்வளோ எவ்வளோ நெருங்குறாங்களோ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு அதை வந்து நெருக்கடி கொடுக்கும். ஏன்னா பாகிஸ்தானுடைய மொத்த மிலிட்ரி டாக்டரினே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் டெப்ட். ஒரு வளர்ந்த நாய் உட்காந்துட்டு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தான் மேப் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக் டெப்த்து நம்ம என்ன மீன் பண்ணுறோம்னா, இந்திய இராணுவம் ஒரு உலகத்தோடைய மூணாவது மிக பவர்ஃபுல்லான இராணுவம் நாளைக்கு ஒரு யுத்தத்தை தொடங்கினாங்க அப்படின்னா இங்கேருந்து பாகிஸ்தானுடைய அந்த மேற்கு எல்லை வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நானூறுலேருந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் தான் டெப்த்தே அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ டெப்த்து எதுக்கு தேவைப்படும்னா, Retreat, reorg and counter attack அப்படின்னு சொல்லி ஒரு மிலிட்ரி டாக்டிக்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு இப்போ வலிமையான இராணுவம் வருதுன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் பின்வாங்கி அதன் பிறகு மீண்டும் ஆர்கனைஸ் ஆகி மீண்டும் ஒரு பதில் தாக்குதல் நடத்துறதுன்ட்டு. இப்போ உக்ரைன் ரஷ்யா போரில் பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பின்னாடி போகிறதுக்கு உங்கள் இராணுவத்தை வந்து அங்கேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த இடம் தான் இவங்க நினச்சிட்டு இருக்கிறது ஆப்கானிஸ்தான். ஸோ ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடைய நெருக்கம் அப்படின்றது கிளியர் கட்டாக இவங்களுடைய வருங்கால யுத்தங்களில், குறிப்பாக இந்தியாவோட இருக்கக்கூடிய யுத்தத்தில் ஒரு ஸ்கோப்பே இல்லாமல் பண்ணுது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இந்தியாவை ஒரு தெளிவான பேலன்சராக பார்க்குறாங்க, சைனாவை பேலன்சராக பார்க்கல. ஏன்னா சைனாவுடைய இன்னொரு வெசல் ஸ்டேட் தான் பாகிஸ்தான் அப்படின்றது அவங்க நல்லாவே தெரியும். ஸோ எக்கனாமிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட ட்ரேட் பிளாக்கேடெல்லாம் எடுத்து இந்த பக்கம் இப்போ பார்டரை க்ளோஸ் பண்ணுது. இந்த முட்டாள்கள் தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. அதாவது பாகிஸ்தானோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, நான் பார்டரை க்ளோஸ் பண்ணிட்டேன், கணிசமான அளவுக்கு காய்கறி பழங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே பாகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போகும். அது போகலை அப்படின்னா மக்கள் பெருமளவுக்கு அதிருப்தி அடைவாங்க, தாலிபான் ஆட்சியை வீழ்த்திடலாம் அப்படின்றது தான். இந்த முட்டாள்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்கள வந்து பட்னி போடக்கூடிய நிலைமையில் விலைவாசி உயர்ட்ட ஏற்றத்தை கொண்டு வர்றது, இங்கேருந்து பொருட்கள் அனுப்பாமல் இருக்குன்றது ஆப்கானியர்களை இன்னமும் ஒருமைப்படுத்தி பாகிஸ்தானுக்கு எதிராக நிற்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு ஆப்கானில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு மூத்த பிள்ளையை வந்து இப்போ அவங்க இராணுவத்துக்கு தாலிபான்கள் வந்து நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கான மோட்டிவேஷன் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டாள் பாகிஸ்தான் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாக இந்தியாவுடைய தூதரகம் அங்கே எங்கே போகுது, இந்தியாவுடைய நிறுவனங்கள் அங்கே போக போகுது, இந்தியாவுடைய மைனிங் நிறுவனங்களுக்கு அவங்க அரசு நிறுவனங்களுக்கு அவங்க வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஏற்கனவே பேசணும். அஞ்சு வருடம் எந்த வரியும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் எடுத்துகிட்டு வர மிஷினரி கூட ஒரு சதவீதம் இம்போர்ட் டியூட்டி கட்டினா போதும், நீங்கள் வந்து எல்லாம் பண்ணுங்கள், இங்கேயே மினர மினரல்ஸ் ரிஃபைனும் பண்ணுங்கள், வேலைவாய்ப்பு பெருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பா பாகிஸ்தானுக்கு ஒரு மி கிளியர் கட்டான ஒரு இதை வந்து கொடுத்துருக்கு. இப்போது இதனுடைய ச மிக முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ சம் கேம். பாகிஸ்தானை வீழ்த்துறதுக்கு இந்த ஜீரோ சம் கேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு அப்படின்றது அந்த நாடு இருக்குமா இல்லையா அப்படின்ற எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்டுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்டை தான் இப்போ பாகிஸ்தான் வந்து உணர்றாங்க. ஏன்னா பாகிஸ்தானுடைய இராணுவம் ஒரு ஃப்ரண்ட் வார இது வரைக்கும் ஜெயிச்சது கிடையாது. டூ ஃப்ரண்ட் வாரெல்லாம் வந்து இவங்களுடைய ரெண்டு அப்பாக்கள் சைனா மற்றும் அமெரிக்கா இவங்க காப்பாற்றணும்னு நினச்சா கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் இந்தியா, இடையில பார்த்தீங்க அப்படின்னா பலுச்சிஸ்தான், இது எல்லாமே ஒரே நேரத்தில் துவங்கினாங்க அப்படின்னா பாகிஸ்தானோட கேம் அப்படின்றது ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ளே முடிஞ்சிடும். இப்போது இந்த பிளாக்கேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ட்ரேடை வெப்பனைஸ் பண்ணணும்னு பார்த்தாங்க. அது ஒரு பெரிய அளவுக்கு எதுவுமே ஆகலை. ஏன்னா இப்போ சவகார் போ துறைமுகம் மூலிமா அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய காய்கறிகளுக்கு அவங்க வந்து இந்தியாட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸை நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஈரான்லேயுமே கணிசமான அளவுக்கு இருக்குது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஸோ அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய காய்கறி, பால் இதை தவிர அவங்களுடைய அந்த சப்ளை செயின் ரெசிலன்ஸ்ன்றது ரொம்ப இன்டாக்டாக தான் இருக்குது, பெரிய அளவுக்கு பாதிக்கப்படலை. ஆனால் ஆப்கானோடைய பப்ளிக் அப்படின்றது இந்த குழந்தைகள் கொல்லப்பட்டது, இப்போ இவங்க போட்ட பிளாக்கேட் எல்லாம் சேர்த்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் இருக்காங்க. இதனால் அதிகமாக பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயிகள். டன்னு டன்னாக அங்கே இருக்கக்கூடிய ஆரஞ்சு தக்காளிலாம் போய் கொட்டக்கூடியது, அங்கே உட்காந்து அசிங்க அசிங்கமாக அவங்க மக்கள் திட்டக்கூடியது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களே விவசாயிகளே அசிங்க அசிங்கமாக அசீம் முனீரை திட்டுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்துல டிடிபி தங்களுடைய கேமை வந்து அப் பண்ணிட்டாங்க. டிடிபி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா அவங்க ஏலியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய அவங்களோட எதிரிகள் யாருன்றது ஃபஸ்ட்டு பாகிஸ்தானுடைய இராணுவம், ரெண்டாவது பாகிஸ்தானுடைய விமானப்படை மற்றும் கடற்படை இதில் சேர்ந்தவங்க, மூணாவது பாகிஸ்தானுடைய துணை இராணுவம், நாலாவது பாகிஸ்தான் இராணுவத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய இன்ஃபார்மர்ஸ் உளவாளிகள், ஐந்தாவது ஐஎஸ்ஐ, ஆறாவது ஐஎஸ்ஐயோடைய அடியாட்கள், ஏழாவது பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பயங்கரவாத அமைப்பு. இந்த ப்ரையாரிட்டியில் அவங்க கிளியராக இருக்காங்க. அதுக்கப்புறம் எட்டாவதாக வந்து சீனாவை போட்டிருக்காங்க. ஸோ டிடிபி ரொம்ப கேமை கிளியராக இது பண்ணிவிட்டு இந்த கடந்த ஒரு, அதாவது இப்போ அந்த செய்திகளை நம்ம போடுறதே விட்டுட்டோம். ஏன்னா தினம் தினம் ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தில் சாவறாங்க. அதுவும் அதிகாரிகள் லெவலில் அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்போஷன் லெவல் இருக்குது. ஸோ இவங்களால் இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க யுத்தத்தை இவங்களால் வந்து இன்சர்ஜென்சியை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கான திறமை கிடையாது. அதிகபட்சமாக இவங்களுடைய விமானப்படை அனுப்பிச்சு குண்டு போட வைப்பாங்களே தவிர அதை தாண்டி இவங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சவுதியோடைய இந்த மீ மீடியேஷன் அப்படின்றது எத்தனை நாள் தாங்கும் அப்படின்றது தெரியாது. இந்தியாவுடைய உறவு இன்னும் வலுப்பட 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 நாளைக்கு பாகிஸ்தானுக்கு எந்த நாடும் மீடியேஷன் பண்ணவும் உதவ உதவ மாட்டாங்க. ஸோ என்ன ஒரு ஸ்டேட்டஸில் இப்போ பாகிஸ்தான் போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்தியா ஆப்கானுடைய உறவை எப்படி கொலாப்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அமெரிக்கா ஃப்ரெண்ட்ஸை வச்சு சிஏல அவங்களுக்குன்னு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க ஆன்லைனில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு இந்தியாவுடைய ஒரு ஸ்ட்ராங் கவுண்டர் நரேட்டிவ் அப்படின்றது தேவைப்படுது. என்ன நடக்குன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.